அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, தெளிவான வெற்றிகளை ஹமாஸுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை முதல் நாளிலே இருந்து, எங்க அக்டோபர் இருபத்தி ஏழுல கிரவுண்ட் இன்கர்ஷன் சொல்லக்கூடிய தரைவழி போரை தொடங்கினார்களே, அதற்கு முன்னால் அக்டோபர் எட்டுல இருந்தே குண்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்டால் அங்கே தான் கம ஹமாஸோட கமாண்ட் சென்டர் இருக்கு, அங்கே தான் ஆயுத கிடங்கு இருக்கு, அங்கே இருந்தால் ராக்கெட் அடிக்கிறாங்க, என்ன இல்லாமல் சொன்னாங்க. இப்போ அங்கே இருந்து வெளியேறிய மக்கள் அங்கே செல்லுகிறார்கள். ஆனால் ஒரு இது சொல்கிறாங்க, அவங்க எல்லாம் அங்கே வரலாம், ஆனால் அவங்களுக்கு வீடு கிடையாது. எல்லா வீடையும் தான் இடிச்சிட்டியே பாரு, எங்களுடைய உதவி அமைப்புகள் நிறையவே இருக்கிறது உலகம் முழுவதும், அவர்கள் இந்த வீடுகளை கட்டி கொடுப்பார்கள். அகதிகள் முகாமில் வாழ்வது என்பது அந்த மக்களுக்கு புதிதானதல்ல. நீ இப்போ குண்டு போட்டு இருபது இரநூறு முந்நூறுன்னு கொன்னிய, அதெல்லாம் அவங்க காஸ் காசா பகுதிக்குள்ளாலேயே அகதிகள் முகாமில் இருந்ததுதான். ஆக இது ஒரு தெளிவான வெற்றியை அவர்கள் அடைத்து அடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் கான் யூனிஸுக்கு இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த இடத்த விரிவுபடுத்திட்டாங்க. ஈஸ்டும் வெஸ்ட்லேயும் கூட இவன் போக முடியலை. ரஃபா பார்டர் அதே மாதிரி போக முடியல, நுசுரத்து போக முடியல, அந்த ப பலாத் ஜபாலியா பலாத் கிட்ட போக முடியல. உனக்கு கையால் ஆகாத தன்மையை காட்டுறதுக்கு நீ குண்டு போடுற, அவ்வளோதான். அந்த மக்கள் மரணத்தை வேறு விதமாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பசியும் பட்டினியும் எண்பது பர்சன்ட் பேர் ப வறுமையில் வாடுகிறார்கள், பசியால் வாடுகிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறதே. இருந்தாலும் அவர்களுக்காக போராடுகின்ற இந்த போராளி குழுக்கள் சொல்வதை கேட்கிறார்கள். காசாவுக்கு அவர்களாகவே போகிறார்கள். என்ன நெஞ்சுரம் நார்தன் காசாவுக்கு. ஆக அங்கே அவர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்பது தெளிவாக்கப்படுகிறது. போகிறார்கள். இந்த ஆபத்து இல்லை என்கிறது நீங்கள் இன்னொரு பகுதியில் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், லெபனானுடைய பார்டரில் இருக்கக்கூடிய எல்லா செட்டிலேஸும் நேற்று ஓடிட்டான். எப்பா இவங்க போய் லெபனானுக்கு உள்ளால அல் அரோரை கொன்னுட்டாங்க, அதனால திருப்பி அடி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடிட்டாங்க. இவன் கூப்பிடாமலே ஓடிட்டாங்க. இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, நான் அங்கே கொண்டு போய் வந்தவர்களே குடியேற்றுவேன்னு சொல்லி லஞ்சம் வேற கொடுக்குறான்னு நேற்று நான் சொன்னேன். அப்போ அங்கே உள்ள செட்டிலர்ஸோடைய அசோசியேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் சவுத்தையும் பாதுகாக்க முடியல, நார்த்தையும் பாதுகாக்க முடியல என்ன சொல்கிறாங்க. அப்போ இங்கே ஒரு கூட்டம் மக்கள் வராத தாக்குதலுக்கு பயந்து ஓடுறாங்க. அங்கே ஒரு கூட்ட மக்கள் தாக்குதல் முடிந்து விட்டது, இனி நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று போகிறார்கள். இதுதான் மனநிலை. இல்லைன்னா யாரும் அங்கே போக மாட்டான், இன்னும் அவனால் குண்டு போட முடியும். இருந்தாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த சதன் சைடில் உள்ள கன்ஜஷனை அடர்த்தியை குறைக்கிறார்கள், அங்கே போகிறார்கள். சரி, இங்கே தான் என்ன கிழிச்சான்னு கேட்டால் ஒரு நீண்ட லிஸ்ட் இருக்கு. ஒரு நேற்று ஒரு ஸ்பை ஃப்ளைட் அனுப்பியிருக்கான். அதுக்கு நைன் ஹண்ட்ரட் ரெக்கனசைல்ஸ் ட்ரோன் என்று பேர், ஹெர்மாஸ்ன்னு பேர். அதை நேற்று அடித்து கையில் எடுத்திருக்காங்க.
இப்போ இஸ்ரேலுக்காக அது என்ன உளவு பார்த்தது என்பது இவர்களுக்கு தெரியும். ஆக அல் ஹாசம் பிரிகேடும் அல் முஜாஹித் பிரிகேடும் ஒரு பெருங்கூட்டம் கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை அடித்து நிமித்திருக்காங்க. அடுத்தால நோக்கர்கள் சொல்லுகிறார்கள், இந்த விரக்தியெல்லாம் தாங்க முடியாத நெத்தன்யாகு அறுபத்தையாயிரம் டன்னு எடையுள்ள குண்டுகளை போட்டிருக்கிறான். இது ஹிரோசிமா, நாகசாகி ஆகிய இடங்களில் அமெரிக்கா இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது போட்ட குண்டுகளினுடைய எஃபெக்டை விட அதிகமானவை. எப்படி தாங்கி நின்று அதை ஏற்று நின்று போராடுறாங்க? அறுபத்தையாயிரங்க ஒரு சின்ன முனிசிபாலிட்டிக்குள்ளால அவ்வளோ தூரம் பாம்பிங், அதையும் தாங்கி நிற்கிறாங்க. அதே மாதிரி அல் தராஜுங்கிற நெய் இதனுடைய நெய்பர்ஹுட்டில் சியோனிஸ்ட் வெஹிக்கிள் கொத்து கொத்தா வந்ததை ஒரு மோட்டார் செல்லை போட்டு அடித்து நிமித்திட்டோம். இப்போ இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா சில லீஃப்லெட்ஸை போடுதான். என்னன்னா, நீங்கள் எல்லாம் சென்ட்ரல் காசாவில் இருக்கிறவங்கெல்லாம் வெக்கேட் பண்ணிடுங்க, சென்ட்ரல் ஜபாலால் பலாதில் இருக்கிறவங்கெல்லாம் வெக்கேட் பண்ணி போயிருங்கன்னு. இவனே சொல்கிறான் நீ நார்த்துக்கு போயிருன்னு. போன போக சொல்லிட்டு அங்கே குண்டு போடுவான். அந்த மாதிரி ஆள் அவன். ஏன்னா நடக்கிற இடத்துலையும் குண்டு போடுவான். செத்தவொடனே பாடி பார்ட்ஸை வந்து என்ன செய்வான், உடல் உள்ள இதையெல்லாம் திருடி கொண்டு போய் விற்பானுவான். அந்த அளவுக்கு மானங்கெட்ட ஒரு ஜென்மம். அடுத்தது அடுத்தது தக்வாங்கிற ஒரு இடத்துல நார்த் ஆஃப் புரூஜ் கேம்ப், அங்கேயும் அடி வாங்கியிருக்கான். அல் காசம் அண்ட் முஜாஹிதல் குரூப் தான் அடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க கை கோத்துக்கிட்டாங்க, பிரிச்சுக்கிட்டாங்க. நீ இந்த பக்கம் அடிக்கணும், நான் அந்த பக்கம் அடிக்கணும்னு. அதனால ஒன்றும் செய்ய முடியல. எவ்வளோ பெரிய இராணுவம், உலகத்திலே வெற்றி கொள்ள முடியாத இராணுவம் என்று கருதப்பட்டது கையாலாகத்தனத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போல கிரத் ஷிமோகா லெபனான் பார்டர் ஓடி போயிட்டான் எல்லாரும். வரப்போகிற தாக்குதலுக்கு பயந்துட்டு இவன் அல் அரோரியை தாக்கினா யார் பயப்படணும்? லெபனானில் இருக்கிறவங்க பயப்படணும், பெய்ரூத்தில் இருக்கிறவங்க பயப்படணும். ஆனால் ஓன் பார்டரில் இருக்கிறவங்கலாம் பயந்து ஓடுறான். அதான் அமெரிக்கானுடைய கிர்பி என்ற ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறார், ஜான் கிர்பி. இஸ்ரேல் வந்து ஹமாஸோடைய கேப்பபிலிட்டியை ரொம்ப த மட்டமாக எடை போடுது. கான்யூனிஸ் ஜலாலாபாத் அல் ரியாஸுங்கிற இடங்கள்ல நீங்கள் வாங்கின அடி உங்களுக்கு இன்னும் பாடம் படித்து தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது இது சேனல் தேர்ட்டீன் இஸ்ரேலி மீடியா, அதை அல்மயாதீன் அல் ஜசீரா எல்லாம் எடுத்து போடுறாங்க. ஏயா நார்த்துக்கு போகிறத வீடியோ எடுத்து போட்டு நீ என்ன நார்த்தை அன்னைக்கே கையில் எடுத்துட்டோம், நீ என்ன ஆச்சு? இந்த விரக்தி தான் என்ன செய்யலான்னு தெரியாமல் இது பண்ணிட்டு இருக்கான். இப்போது ஈராக்கில் அடி நிமித்திருக்காங்க அமெரிக்கானுடைய இதை. அமெரிக்கா குண்டு போட்டதில் ஒரு பாப்புலர் மூவ்மெண்ட் ஃபார் லிபரேஷனுங்கிறதை சார்ந்த ஒரு கமாண்டர் இறந்திருக்கார். அந்த இறந்தவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை உங்களுக்கு இந்த வீடியோவினுடைய கடைசியில் சொல்கிறேன். இறந்திருக்கிறார். அடுத்தது ஈரானுக்கு இல்லை நடந்த குண்டுவெடிப்பு கவனமாக நம்ம பார்க்க வேண்டும். ஈரான் வந்து இது இஸ்ரேலுடைய நடவடிக்கை என்று சொல்லவில்லை. அமெரிக்காவுக்கு இதில் ஒரு கை இருக்கலாம், ஆனால் இஸ்ரேலுடைய தாக்குதல் அல்ல. இந்த ஹசன் நஸ்ருல்லா அதை நேற்று பேசும்போது சொல்லியிருக்காரு, மூணாம் தேதி பேசும்போது சொல்லியிருக்காரு. இதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய இன்னொரு தகவல் என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கின்ற பழைய ஐஎஸ்ஐஎஸ் காணாமல் போனார்கள் அல்லவா, அவர்களுடைய அமைப்பு ஒன்று, இப்போ ஐஎஸ்கேபி இப்படியெல்லாம் சொல்றாங்க, அமைப்பு ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது. அது நீங்களெல்லாம் நாங்கள் தான் அந்த குண்டை வச்சோம்னு சொல்றீங்க. எப்படி எங்கள் அப்பன் குதிலுக்குள்ளால இல்லை, ஐஎஸ்ஐஎஸ் தான் குண்டு வச்சதுன்னு சொல்றாங்க. நாங்கள் எப்போ காணாமல் போயிட்டோம். ஆனால் நாங்கள் ஹமாஸ் செய்ததை சரின்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் ஒரு துண்டு நிலத்துக்காக போராடுவது சரியல்ல. நீங்கள் நேஷனலிசத்தை ப்ரப்போ ப்ரமோட் பண்ணுறீங்க. ஏன் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்னு பேர் வச்சுருங்க அத்தனை பேருமே. அவங்க ஆக்சிக் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்ன்னு அவங்கள அறவே பிடிக்காத வெஸ்டர்ன் மீடியாவும் இஸ்ரேலி மீடியாவும் எழுதுது. அவங்க அல்லாவின் பெயரை சொல்லி தான் தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? அதாவது அல் அரௌரியுடைய தாயார் எண்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு ஆயிஷா, அவரிடத்தில் சென்று கேட்கிறார்கள். அவர் கண்ணீர் மல்க ஒரு செய்தியை சொல்லுகிறார். நான் என் மகனை சந்தித்து இருபது வருஷம் ஆச்சு. அவனை அவன் ரா ராமல்லா பகுதியில் இருந்தவன் அங்கே சோசியல் சர்வீஸையும் ரெசிஸ்டன்ஸையும் கிரியேட் பண்ணான்னு சொல்லி அவனை முதல்ல இத்தாலிக்கு அனுப்புனாங்க, பிறகு துருக்கிக்கு அனுப்புனாங்க, பிறகு கத்தருக்கு அனுப்புனாங்க, பிறகு அதே இஸ்ரேலுக்கு அனுப்புனாங்க. பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் வச்சு டார்ச்சர் பண்ணாங்க. இதே மாதிரி ஒரு பிரிஸ்னர் ஸ்வாப், கைதிகளுக்கு கைதிகள் என்ற இதில் தான் வெளியில் வந்தான். அவன் இருபது வருஷமா லெபனான் எங்கே இருக்கான்னே எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், அவனுடைய உயிர் காசாவில் இருந்த குழந்தைகளின் உயிரை விட மேலானதல்ல. அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் நிச்சயமாக அவனை புரிந்து கொள்வான் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளோ அமைதியான, எவ்வளோ தீர்க்கமான ஒரு இது. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியலையா? சியாசுனி டிஃபரன்ஸை வச்சே வாழணும்னு நினைக்கிறானோ அவனும். இவர்களெல்லாம் யாருடைய ஏஜென்ட் என்பதை பல நூறு வீடியோக்களில் சொல்லிவிட்டேன். அவங்க இப்போ எங்க அப்பன் குதிலுக்குள்ளன்னு அறிக்கை விடுறான். ஏன்னா ரூமேட் ஆஸ் ரூமேடுன்னு சொல்ல என்ன, உனக்கு வந்து வதந்திகள் தானே வருது, உன்னை கையை காட்டும் போது இது பண்ணலாமே. அப்போ பாருங்க, ஈரான்ல ஹசன் நஸ்ருல்லா, நான் இப்பொழுது யாரையும் குறை சொல்ல மாட்டேன், அது இஸ்ரேலுடைய கைகளாக இல்லை, ஆனால் அமெரிக்காவினுடைய கை இருக்கு. ஏன்னா ஐஎஸ்ஐஎல் இதெல்லாம் இந்த குப்பையெல்லாம் ஏற்படுத்தினது யாரு? அமெரிக்கா. உன்னை கிலாஃபத்துன்னு சொல்லிக்கிட்டான், உன்னை வந்து இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்லிக்கிட்டான், இப்படி சொல்லி முஸ்லீம்களை கொலை செய்தான். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், நான் இதற்கு முன்னால் உள்ள வீடியோக்களில் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். சிரியா சாம் பகுதி உங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். அந்த சாம் பகுதியில் இஸ்லாமிய அடையாளங்கள் நிறைய இருக்கின்றன. அது அவ்வளவுத்தையும் தகர்த்தவர்கள் தான் இவர்கள்.
கேட்டால் அது சிற்குன்றுவாங்க. ஏன் ஒரு அமெரிக்காவில் அமெரிக்காக்காரனோட ஒரு இதை தொட்டு பாரு, உனக்கு உணவும் வராது, ஆயுதமும் வராது, பணமும் வராது. ஆக சகோதரர்களே, இந்த நெருக்கடியிலையும் டக்குன்னு இஸ்ரேலுன்னு சொல்லலாம், உலகம் நம்பும். ஆனால் அவர்கள் நிதானமாக இதற்கு நாங்கள் பழி வாங்குவோம். ஆனால் அல் அரோராவை கொலை செய்தது இஸ்ரேலுடைய மொசாது தான். அதுக்கு பதிலாக தினமும் ஆயிரத்தி ஐநூறு ராக்கெட்டுகளை டெல் அவிவ் நோக்கி நாங்கள் செலுத்துவோம் சொல்லி இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. Daily thousand five hundred rockets இதற்கு பதில் என்று. ஆனால் அதுக்கும் அவங்க நிச்சயமாக பதிலடி கொடுப்பார்கள். ஆக இந்த மாதிரி நுணுக்கங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த சந்தடி சாக்கில் பூந்து இந்த முனாஃபிக்குகள் இந்த வேலைகளையும் செய்து விடுகிறார். அடுத்தால சகோதரர்களே, ஈராக் இல்லை ஈராக்கில் இவங்களும் அடிச்சிருக்காங்க, அவங்களும் அடிச்சிருக்காங்க. ஒரு முக்கியமானவர் இறந்திருக்காரு. அவருடைய ஃபேமிலி என்ன சொல்லுதுன்னா, காசால இழந்த குழந்தைகளுடைய உயிரை விட என் பையனுடைய உயிர் பெருசு இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று போல தான் பார்க்கணும், எல்லாரும் மார்டர்ஸ், எல்லாரும் ஷஹீத், எல்லாருக்கும் அந்த சொர்க்கத்தை கொடுக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். அவர்கள் மரணத்தை அப்படித்தான் எடுத்துக்கொள்கிறார்கள். அடுத்து இஸ்ரேல் உடைய கேபினட்ல சண்டை வந்துட்டு, இப்போ எப்படின்னா ஐசிசி இதில் சவுத் ஆப்பிரிக்கா போச்சுதா, பொலிவியா, இப்படி நிறைய கண்ட்ரிஸ் வந்து அதை சப்போர்ட் பண்ணும். மலேசியா நான் we will stand எவிடன்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கான அத்தாட்சிகளை தருவோம். இப்போ அவன் அங்கே ஒரு நெத்தன்யாகு அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் அன்னைக்கு ராத்திரி ஆயிரத்தி இரநூறு பேர் கொலை செய்யப்பட்டார்கள்னு சொல்லுவான். ஏற்கனவே மலாசிய மலேசியாவுடைய மகாத்திர் சொல்லியிருக்காரு, ஒரு பாடியை காட்டினார். உன்னுடைய அறிக்கைகளை உன்னுடைய இராணுவத்தினரே அறிக்கை தந்திருக்கிறார்கள், நம்ம இராணுவம் தான் போய் தவறாக தாக்கிட்டுன்னு. அது இனிமே அடுத்த வேலைக்கிழமை, இன்னைக்கு வேலைக்கிழமை, அடுத்த வேலைக்கிழமை அது இதுக்கு வருது. அடுத்தால பாருங்க, இன்னைக்கு வேலைக்கிழமை, நாளைக்கு அல் அக்ஸா பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தணும். இன்னைக்கே செட்டிலே எழுபது பேர் உள்ள பூந்துட்டான். நம்ம பிள்ளைகள் உயிரை கொடுத்து அடித்து விரட்டியிருக்காங்க, கொஞ்சம் பேர் ஷஹீதாயிருக்காங்க. இப்போ நாளைக்கு போன வெள்ளிக்கிழமையில ஆறாயிரம் பேர் போயிட்டாங்க. அவ்வளவு கெடுபிடிகளையும் தாண்டி மேலே ஊறக்கூடிய தண்ணி அடித்தோம். நாளைக்கு என்ன நடக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகையை நிலைநிறுத்துபவர்கள் இந்த சகோதரர்கள் தான். இன்னைக்கு அறிக்கை விடுறானே ஹமாஸ் தேசியத்தை பேசுகிறதுன்னு, அவன் வந்து இது ஒரு துண்டு நிலத்துக்கு தான் போராடுகிறதுன்னு சொல்றானே, அவன் அதை ஆலோசிக்கணும். நீ எதுக்கு போராடுற? நீ அடுத்தவன் தரக்கூடிய காசுக்கு தானே போராடுற. அதனால இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுதான் இருக்காங்க முனாஃபிக்குகள். எங்கெல்லாம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்க அட்மாஸ்பியரில் குண்டுவெடிப்பு நடந்தால் உடனே அவங்கள தான் சொல்லுவாங்க, நம்ம அதை எடுத்துக்கிடக்கூடாதுங்கிறதுல அவங்க கவனமாக இருக்கிறார்கள். ஆக சகோதரர்களை, நேற்றும் நிறைய அடி வாங்கி இருக்கிறார்கள். அந்த அடி தாங்க முடியாமல் ஓடி இருக்கிறார்கள். இப்போ ஒரு தகவல், பதினையாயிரம் பேரை ஒரே நாளில் கொண்டு வந்துட்டாராம். ஒரு ஆஸ்பத்திரி சொல்லுது, அதில் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மென்டல் பேலன்ஸ் இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, ஈரான் தான் இந்த மென்டல் பேலன்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய குண்டுகளை வச்சிருக்கு. அப்போ அதை ராக்கெட்டில் ஏவி அடித்து எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த பைத்தியக்கார கூட்டங்கள் வெற்றி பெற முடியாது என்பதுதான் முக்கிய இது. இப்போ ஈரான் வந்து நெருக்கடியில் இல்லை, அது சரியான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டிப்பதில் இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஈரான்ட்ட. அதாவது ஈராக்கில் போய் என்ன பண்ணாங்கன்னா, சியா சுன்னி டிஃபரன்ஸை வளர்க்குறதுக்கு இன்னைக்கு சுன்னி பள்ளிவாசலில் ஒரு குண்டா வச்சுறது, அடுத்த நாள் சியா பள்ளிவாசலில் ஒரு குண்டா வச்சுறது, ஒரு வாரம் கழிச்சு சியா பள்ளிவாசலில் ஒரு குண்டா வச்சுறது, அதுக்கு அடுத்தால சுன்னி பள்ளிவாசலில் ஒரு குண்டா வச்சுறது. இப்படி நம்ம உலகமெல்லாம் பார்த்தியா இந்த சியா சுன்னி சண்டை இன்னும் நிற்கலைன்னு நினைச்சு அகமது நஜிதி அருமையாக ஒரு அறிக்கை விட்டார். அப்பொழுது அவர்தான் ஈரானோ ஈராக்கு ஈரானுடைய பிரசிடென்ட். அவரு சொன்னார், எவன் செய்யறான்னு எனக்கு தெரியும், நான் என்னுடைய சுன்னி சகோதரர்களை சந்தேகப்பட மாட்டேன்னு சொன்னார். அதுக்கு பிறகுதான் அது நின்னுது. ஆக இந்த இந்த இடையில போறக்கூடிய முனாஃபிக்குகள் நிறையவே இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் காட்டி கொடுத்திருக்க முடியும் அல்ல ஒருவர் அவை. இல்லைன்னா அவர் இருபது வருஷமா பாதுகாப்பாக தான் இருக்கார், அதே பே சவுத்து பெய்ரூத்தில் தான் இருக்கிறார். ஆக சகோதரர்களே, இந்த முனாஃபிக்குகளும் சேர்த்து அல்லாஹ் அழிப்பான். அதற்கான எல்லா தடயங்களும் தெரிகிறது. ஹமாஸ் உடைய வெற்றி இன்னும் சிறிது காலத்தில் முழுமையாக ஆகும். இவன் அங்கங்கே மொசாத் ஏஜெண்டை வச்சு ஏதாவது செய்யலாம், அதையும் தடுத்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு. இதுக்கிடையில ஒரு கேள்வி கேளுங்க, யூஎஸ்எஸ் ஜெரால்டு திரும்ப போச்சு பார்த்தீங்களா? ஏன் தெரியுமா திரும்ப போச்சு? பல காரணங்களில் ஒன்று, அதுக்குள்ளால வந்த உமன் நேவி பர்சனலை அந்த கப்பலில் இருந்த இராணுவ வீரர்கள் பயங்கரமாக கொடுமைப்படுத்திருக்கான் செக்ஸுவலா. அவங்கெல்லாம் திரும்ப திரும்ப எஸ்ஓஎஸ் சேவ் அவர் சோல்ஸுன்னு சொல்லவே தான் இதோ இது கற்பழிப்பு கை கப்பலாக போச்சு, பார்த்துக்கிடுங்க, அங்கே அவன் சண்டை போடலாம் வரல, கற்பழிப்பு கப்பலாக போய்விட்டதுன்னு சொல்லி திரும்ப அழைத்ததாக பல காரணங்களில் இதுவும் ஒன்று இருக்கிறது. இல்லைன்னா அவன் வெளிப்படையாக எந்த காரணத்தையும் சொல்லலை, நான் வேற கப்பலாக அனுப்புறேன்னு தான் சொன்னான். ஹவுத்தீஸு செய்த கெடுபிடிகளால் நேற்று இன்டர்நேஷ்னல் மேரிடைம் ஆர்கனைசேஷன், அதாவது சர்வதேச கடலில் வியாபாரம் செய்யக்கூடிய இது ஒன்று சொல்லிருக்கு, நாங்கள் இனி எல்லா கட்ட இதையும் ஆப்பிரிக்காவை சுற்றி தான் வர சொல்ல போகிறோம், ரெட் சீக்கு போக மாட்டோம். எங்களுக்கு இதை கவனிக்கணும் நீங்கள், எங்களுக்கு என்ன ஆச்சுது, இந்த E U funded programme to enhance security in Red Sea, எங்களுக்கு யூரோப்பியன் யூனியன் பணம் தந்துருக்கு டு என்ஹான்ஸ் செக்யூரிட்டி, செக்யூரிட்டியை வந்து ரெட் சீல செங்கடலில் நீங்கள் உங்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கிடுங்கன்னு. அந்த பணம் எங்களுக்கு புண்ணியப்படாது, ஏன்னா ஹவுதீஸோட தாக்கல் இருந்து தப்பிக்க முடியாது, வெளியே போகிறோன்னு. அப்போ என்ன செய்யறானோ, பணத்தையும் அள்ளி வீசுறானோ ரெட் சீல, அதுவும் முடியவில்லை. முஜாஹிதுகள் பணத்துக்காக வாழ்பவர்கள் இல்லை. ஆக சகோதரர்களே, திரும்பும் திசையெல்லாம் அடி, எல்லா இடத்திலும் வெற்றியை குவித்து கொண்டு இருக்கிறார்கள். இனி இந்த தாக்குதலினுடைய அடுத்தடுத்த பகுதிகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். நீங்கள் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.